ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த வருஷத்தின் இறுதி நாட்களிலே தேவன் கொடுக்கிற ஆலோசனைகளை உங்கள் வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்துங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கை வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையாக மாறும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். ஆம் பிரியமானவர்களே, லக்கும் லட்சியமும் உங்களுக்கு அவசியம். லக்கில்லாத அல்லது லட்சியம் இல்லாத ஒரு வாழ்க்கை விருதாவான ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். கேட்ட வசனத்திலே பரிசுத்த பவுல் இப்படியா எழுதுகிறார், தேவன் என்னை அழைத்த அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக அந்த லக்கை நோக்கி நான் தொடருகிறேன். அவர் சொன்னது மாத்திரமல்ல, அவர் வாழ்க்கையிலே வெற்றியாய் அந்த லக்கை தொடர்ந்து பிடித்து நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தன் லக்கை உறுதியாய் பற்றி கொண்டு அந்த லக்கை நோக்கி தொடர்ந்து ஜெயம் எடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு மாணவன் படிக்கும்போது அவனுக்கு ஒரு இலக்கு இருக்கிறது. எப்படி ஆகிலும் இந்த வகுப்பிலிருந்து அடுத்த வகுப்புக்கு போக வேண்டும், அல்லது இத்தனை மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் என்கிற லக்கை உடையவனாக இருக்கிறான். கல்லூரி படிப்பை முடித்த ஒவ்வொருவரும் இந்த வேலை எனக்கு கிடைக்க வேண்டும், இந்த வேலை வாய்ப்புக்காக நான் முயற்சி எடுக்க வேண்டும் என்று ஒரு லக்கோடு தங்களுடைய வாழ்க்கை பிரயாணத்தை அவர்கள் தொடர்ந்து ஓடுகிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு லக்கு இருக்கிறதா? எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? அல்லது இந்த வருடத்தில் லக்கை நிர்ணயித்து அதை அடைந்தாயிற்றா? அது இன்னும் உங்களுக்கு கிடைக்கவில்லையா? ஒரு லட்சியத்தோடு வாழ்கிறீர்களா? ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். நீங்கள் தேவ பிள்ளைகள், ஒரு நல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உங்கள் உள்ளத்தில் இருக்குமானால் இந்த வருஷத்தில் நீங்கள் அப்படி ஒரு தீர்மானம் எடுத்திருப்பீர்கள். நான் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறேன், நான் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழப்போகிறேன், ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழப்போகிறேன் என்கிற லக்கை நிர்ணயித்திருப்பீர்களானால் நிச்சயமாய் நீங்கள் அப்படி வாழ்ந்திருப்பீர்கள். ஒருவேளை இதுவரையிலும் அப்படிப்பட்ட சிந்தை இல்லாதவர்களாய் நீங்கள் இருப்பீர்களானால் இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், லக்கை நிர்ணயிங்கள். உலக வாழ்க்கையிலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, ஒரு லக்கை நிர்ணயித்து அதை நோக்கி ஓடுங்கள். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி உங்கள் ஓட்டம் இருக்கட்டும். வரப்போகிற புதிய ஆண்டிலாவது ஒரு லக்கை நிர்ணயிங்கள். நான் இந்த வருஷத்தில் இப்படி வாழப்போகிறேன், ஆண்டவரை இதை நோக்கி நான் ஓடப்போகிறேன், இந்த அளவுக்கு நான் உயரப்போகிறேன், இந்த மேன்மையை நான் அடையப் போகிறேன், இப்படிப்பட்ட ஊழியத்தை உமக்காக செய்ய போகிறேன், இப்படிப்பட்ட காரியங்களை உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக என் வாழ்க்கையில நிறைவேற்றப் போகிறேன் என்கிற லக்கை நிர்ணயித்து அதன்படி ஓடுங்கள். வரப்போகிற புதிய ஆண்டு நீங்கள் லக்கை அடைகிற ஒரு ஆண்டாக இருக்கட்டும். உங்கள் லட்சியம் நிறைவேறுகிற ஒரு ஆண்டாக இருக்கட்டும். ஒரு காரியத்தை நாம் நிர்ணயிக்கும் பொழுது அதை கண்டு அதை நோக்கி ஓடுவதற்கு நமக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக, நல்ல ஒரு பயன்பாடாக காணப்படும். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், லக்கை நிர்ணயிங்கள், அதை நோக்கி ஓடுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்வேன். ஆம், சரியான பாதையை தெரிந்தெடுக்க, சரியான விதத்தில் அதை தொடர்ந்து கொள்ள தேவன் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார். பரிசுத்த பவுல் பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்ந்த பொழுது ஆண்டவர் எல்லா விதத்திலும் அவருக்கு பக்கபலமாயிருந்து அவரை ஜெயங்கொள்ள வைத்தது போல உங்கள் வாழ்க்கையிலும் ஜெயமாய் மாறும். இந்த வருடம் மாத்திரமல்ல, வரப்போகிற நாட்களில் எல்லாம் புதிய ஆண்டிலே கூட லக்கோடும் லட்சியத்தோடும் ஆண்டவருடைய பிள்ளையாய் முன்னேறுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு வெற்றி வாழ்க்கையாக, ஒரு லக்கை அடைகிற ஒரு வாழ்க்கையாக, உலக வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஜெயம் பெற்ற ஒரு வாழ்க்கையாய் வாழ ஆண்டவர் உங்களுக்கு அனுகூலமான வழிகளை திறப்பாராக. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, லக்கும் லட்சியமும் தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில அவசியம். அதை நோக்கி அதை தொடர்ந்து ஓட தேவன் அவர்களுக்கு இந்த நாளிலே ஆலோசனைகளை கொடுத்திருக்கிறீர். நம்முடைய பிள்ளைகள் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் தேவனுக்குரிய தங்கள் ஓட்டத்தை, தேவனுக்கு பிரியமான தங்கள் ஓட்டத்தை சரியான விதத்தில் ஓட தேவன் அவர்களை வழிநடத்துவீராக. உலக பிரகாரமாகவும் சகலத்திலும் உயர்ந்திருக்க செய்வீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, லக்கும் லட்சியமும் உங்களுக்கு அவசியம். ஆமென்.